ஆமாம், ஒரு மானத்தை காப்பாற்றுறது வஸ்திர தானம்.
அது ஏன் மேம்?
பெண்கள் முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் புடவை கட்டும்போது குலதெய்வத்தோட பேரை சொல்லிட்டு புடவை கட்டுவாங்க. இப்போ அதெல்லாம் மறந்து போச்சு. புடவை கட்டி விடுறதுக்கே ஒரு ஆள் தேவைப்படுறாங்க, இருக்குங்களா?
ஆமா.
ஸோ வந்து தானத்தில் வந்து ஒரு மானத்தை காப்பாற்றக்கூடியது வந்து புடவை தான், வஸ்திரம் தான். அதனால தான் வந்து இறைவனுக்கு போய் புடவை சாத்துங்க. ஏன்னா இறைவனுடைய சிலை கருங்கல் சிலையினால செய்யப்பட்டிருக்கு, ஆடை வடிவத்தோடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ நம்மளை மூதாதையோட கர்மா, அந்த பொண்ணு எப்படி இறந்து போச்சோ, இல்லை மூதாதையரில் யார் என்ன கஷ்டப்பட்டு இறந்தாங்களோ அது நம்மளுக்கு தெரியாது. கண்ணுக்கு தெரியாத கர்மாக்களுக்கு என்ன ஒரு விஷயம்னா, அதே வயசில் உள்ளவங்களுக்கு ஆடைகள் வாங்கி தர்றது. எங்கள் வீட்டில் ஒரு மூணு வயசில் குழந்தை தவறி போச்சுங்க. ஆனால் தவஷம்லாம் நாங்கள் கொடு இப்போ இது ஒரு விஷயம் நடக்குது, தவஷமே எடுக்க மாட்டுறாங்க. ஸோ இந்த இப்போ வந்து இருபது வயசுங்க, ஆனாலும் எனக்கு அவனோட இது போகவே மாட்டேங்குது. பெத்த தாய்க்கு அது போகாது, ஆனாலும் என்னால் ஃப்ரீயாக இருக்க முடியல, அந்த மன உளைச்சல் இருக்குது. இருபது வயசா, இருபது வயசில் அதே வயசில் ஒரு அனாதாசிரமத்துக்கு போங்க, ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுங்க. அந்த பொண் அந்த குழந்தை அந்த ட்ரெஸ்ஸை போடும் போதே அது இறைவனோட சேர்ந்துடும். அது அதுதான். அதுவும் வந்து வீட்டுக்குள்ளேயே கொடுத்துக்கிறாங்க ட்ரெஸ்ஸு. பத்தாயிரம் ரூபாய்க்கு புடவை, வரலட்சுமி விரதம், பத்தாயிரம் ரூபாயில நாலு புடவை எடுத்தேன், என் மாமியாருக்கு, என் தம்பி பொண்டாட்டிக்கு, என்னோட நாத்தனாருக்கு அப்படி கொடுத்துக்கிறாங்க. அப்படி கொடுக்குறதே வேஸ்ட்டுங்க. அம்பாள் எந்த ரூபத்தில் வருவானே தெரியாது. அப்போ என்ன செய்யணும், ஒரு ரவிக்க துணி எடுத்து வைங்க. உங்களுடைய வருமானத்துக்கு வந்ததை எடுத்தால் போதும். எடுத்துகிட்டு போய் இல்லாத இடத்துல போய் கொடுங்க, அதுதான் சிறப்பு. நானாக வரலட்சுமி ஒன்றா மீன் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்குலாம் போய் ப்ளவுஸ் பிட்டு கொடுத்துட்டு வந்துடுவேன். எல்லாம் எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, அங்கே போகிற எந்த நேரத்தில், இல்லை அவங்களும் பொண்ணுங்க தானே, கொடுத்துட்டு வர்றது. ஸோ இல்லை கொடுத்த உடனே அந்த பொருளுக்கு வேல்யூ இருக்கா, அந்த தானம் சிறப்பு. நல்ல வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ருக்கவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு அன்னதானம் பண்ணுறேன்னா அதுக்கு என்ன வேல்யூ இருக்கும் சொல்லுங்கள். அந்த சாப்பாடை பார்க்கும்போதே ஐயோ கடவுளேன்னு பார்ப்பாங்க, ஏன்னா வயிறு நிறைஞ்சிச்சு. இதே பசியில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, அந்த தானம் கொடுத்த உடனே வாயில் போட்டுப்பாங்க, அதோட பிளெஸ்ஸிங்ஸ் வேறு. ஸோ கொடுக்குற தான பொருள் வேல்யூ இருக்கிற பர்சனுக்கு கொடுக்குறது சிறப்பு.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.